ATHIRSTAM CHANNEL மக்களுக்கு வணக்கம். இப்ப வரைக்கும் நம்ம சேனலுக்கு ரெண்டு லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் கொடுத்துருக்கீங்க. கமெண்ட்ல பாத்தீங்கன்னா உங்களோட செய்திகள் எல்லாம் உடனுக்குடன் வருது அப்படின்னு ஊக்கப்படுத்துறீங்க. பட் இருந்தாலும் பல பேர் கிட்டத்தட்ட அறுபது சதவீதம் மக்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம நம்மளோட சேனலை பாக்குறீங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா எங்களுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். Thank you.
வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. சில விஷயங்கள் அரசல் புரசலாக கசியும் போது பல விஷயங்களை நம்ம பேசுகிறோம். ஏன்னா பிஜேபி பற்றி, திமுக பற்றிலாம் பேசுகிறோம். சில விஷயங்கள் வந்து நம்மளே பேசலாமா வேணாமா, இதெல்லாம் மக்களுக்கு தேவையில்லப்பான்னு சொ தோணுனா கூட பொது வழிக்கு ஒரு விஷயம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது பேசிதான் ஆகணும். அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் வந்து திருச்சியில் நடந்திருக்குது. பிஜேபியை சேர்ந்த ரெட்டி பிரமுகர் ஒரு ஹோட்டலில் செஞ்ச அட்ராசிட்டி, நைட்டு ஒரு மணிக்கு ஃபோன் பண்ணி அங்கே இருக்கக்கூடிய ரிசப்ஷனில் அவர் பண்ண கலாட்டா, உடனடியாக அங்கே இருக்கவங்க உடனே annamalai அவர்களுக்கு ஃபோன் பண்ண, ஐயோ விட்றாதீங்க, சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கா, இருந்ததுன்னா உடனே நீங்கள் காவல்துறைக்கு தகவல் சொல்லி உடனே நடவடிக்கை எடுங்க, நாங்களே அவர் மேலே நடவடிக்கை எடுக்கலான் இருந்தோம், இது வந்து உடனே நீங்கள் நடவடிக்கை எடுங்கன்னு சொன்னது வந்து அங்கே இருக்கக்கூடிய ஊழியர்கள்ட்டே என்னடா இது ரெண்டு பேரும் ஒன்றுன்னு நினச்சோம், இவர் இந்த மாதிரி சொல்கிறாரு. அப்போ ஸ்டார் ஹோட்டலில் நடந்தது என்ன, இதை மூடி மறைக்கலாம் அப்படின்னு பார்த்தா இது சம்பந்தமாக ஹோட்டல் நிர்வாகம் கம்ப்ளைண்ட் கொடுக்க முனைப்பாயிட்டாங்க அப்படின்னு ஒரு தரப்பினர். இல்லைங்க, கம்ப்ளைண்ட்டே கொடுத்துட்டாங்க, ஏற்கனவே நிறைய கேஸ் இருக்குது, எப்பன்னு இன்னைக்கு வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம கூட கொஞ்ச நாளைக்கு முன்னாடி செய்தி போட்டிருந்தோம், ஃபுல்லாக ரவுண்ட் பண்ணிட்டாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏன்னா நிறைய கேஸ் அவர் மேலே இருக்குது. ஏன்னா கமலாலயத்தில் இருக்கக்கூடிய நிறைய பேர், அதாவது annamalai அவர்கள் கூட இருக்கவங்க சில பேரில் நிறைய பேர் வந்து ரொம்ப அட்ராசிட்டி பண்ணுறாங்க, பெரிய தலைவர்களுக்கே மரியாதை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது annamalai அவர்களே சில பேரை தள்ளி வைக்க ஆரம்பித்தார். அதில் ஒருத்தர் தான் இவர். ஏற்கனவே சிறை சென்று வந்தால் தலைவராகி விடலாம் அப்படிங்கிற ஒரு அடைமொழி கூட இவருக்கு உண்டு. சிறை சென்று தலைவராக வேண்டியவர் என்ன அட்ராசிட்டி பண்ணாரு, திருச்சியில் நடந்தது என்ன, இன்னொன்று நம்ம எப்பயுமே நட்சத்திர ஹோட்டலில் நடந்தது என்ன, வெளியே தெரியாத மர்ம பக்கங்கள் அப்படின்னா இயற்கையிலே மக்களுக்கு ஒரு ஆர்வம், சரி என்ன நடந்திருக்கும். ஏன்னா இது இந்த நம்மளால் இப்படி பேசுகிறோம், ஒரு நாளிதழில் பார்த்தீங்கன்னா அரை டவுசரோடு ஆட்டம் போட்ட பிரமுகர், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பேசாமல் விட்டுறலான்னு பார்த்தா இது ஒரு தடவை இல்லைங்க, தொடர்ந்து இந்த மாதிரி தாங்க பண்ணுறாங்க. அப்படிங்கும்போது ஒரு திமுக, அதிமுக, விடுதலை சிறுத்தைகள் இவங்கெல்லாம் பண்ணால் பெரிய அளவுக்கு ஐயோ இவங்கெல்லாம் பண்ணுவாங்க, திமுக மோசங்க, கவர்மெண்ட் பாருங்க வந்ததுன்னே திமுக காரங்க அட்ராசிட்டி பார்த்தீங்களான்னு சொல்கிறோம். ஆனால் பதவிக்கே வராமல் மேலே இருக்க பிஜேபி அப்படிங்கிற ஒன்றை வச்சுக்கிட்டு பிஜேபியில் நிறைய பேர் பண்ணுற அட்ராசிட்டியை பார்த்தா, ஏன்னா சமீபத்தில் பார்த்தீங்க நீங்கள் ஒரு முதல்ல வந்து கொலை, கொள்ளை, வழிப்பறி, அப்புறம் வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனை அப்படின்னா அது திமுக காரங்க பண்ணுவாங்க, அதிமுக காரங்க பண்ணுவாங்க. இப்போ எடுத்தோடனே நம்ம ஆளுங்க பிஜேபியில் பண்ணியிருப்பாங்க. ஏங்க பிஜேபியில் தாங்க ரவுடிலாம் சேர்ந்துருக்காங்க, நம்ம சொல்லலைங்க, தமிழிசையே சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் annamalai அவர்கள்ட்ட கேட்டால் எனக்கு அது தெரியாதுன்னான்றார் ஒரே விஷயம். ஆனால் தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருந்தோம், இல்லைங்க annamalai அவர்களை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஆயிரத்தி எட்டு கருத்து வேறுபாடு இருக்கலாம் அவருடைய கொள்கையில், ஆனால் இந்த மாதிரி சமூக விரோதிகளுக்கு அவர் துணை நிற்பார் உண்மையிலே நம்ம நம்பல. தொடர்ந்து இந்த பதிவை நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். annamalai அவர்கள் இந்த மாதிரி ஆட்களை ஊக்குவிப்பார் நம்ம நம்பல. அதே தான் இது இப்பயும் நடந்தது. உண்மையிலே annamalai அவர்களுக்கு ஒரு பாராட்டு தான் இந்த சம்பவத்தினால. ஏன்னா ஏன்னா நாளிதழில் வந்துருச்சு. இன்னைக்கு ஒரு நாளிதழில் வந்த முக்கியமான தகவல், நம்ம இதை முதலே தெரிஞ்சு நமக்கு வந்தது, சரி இதெல்லாம் வேணான்னு சொன்னால் இல்லைங்க, இது ஒரு தடவை மட்டும் இல்லை, பல தடவை இந்த மாதிரி வந்து ரூம் போட்டு தங்கி நிறைய விஷயங்களை சா பண்ணிட்டு பில் கொடுக்காம வந்துடுறது, இது ஒரு பெரிய விஷயமா போயிட்டு இருக்குது. இதற்கு முன்பு இதே மாதிரி தான் நடைப்பயணம் நடைப்பயணம்ங்கிற பேரில் annamalai அவர்கள் போகும்போது annamalaiக்கு தெரியாமலே எல்லா ஊரில் இருக்கக்கூடிய முதலாளிகிட்ட ஒரு கட்டிங் வாங்கினது, அங்கே இருக்கக்கூடிய லாட்ஜில் ரூம் போட்டு தங்கி காசே கொடுக்காது, தங்குனாலே ஸ்டார் ஹோட்டலில் தான் தங்குறாங்க இவங்க. அப்படிங்கும்போது ஸ்டார் ஹோட்டல்காரங்க எவ்வளோ நாளுங்க பொறுப்பாங்க, பில்லு ஒரு நாள் வாடகை எவ்வளோங்க, அதுவும் இல்லாமல் ஒரு மணிக்கெல்லாம் இந்த மாதிரி தொந்தரவு பண்ணால் இது எத்தனை நாள் தான் பொறுத்திருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த அதனால தான் இந்த தகவலே வெளியில் வந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா அன்னைக்கு நடந்தது என்ன அப்படிங்கும்போது, அன்னைக்கு நைட்டு இவர் தங்கியிருக்காரு. தங்கும் போது என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு ஒரு மணிக்கு வந்து ம மதுபானம் ஆர்டர் பண்ணியிருக்காரு. இல்லைங்க ஒரு மணிலாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்ன உடனே தான் இந்த தகராறு நடந்திருக்குது. இந்த தகராறு ஏன்னா எப்பயுமே வந்து இந்த மாதிரி விஷயம்லாம் உங்களுக்கு தெரியும், எல்லா இதுலேயும் சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்துருச்சு. சிசிடிவி ஃபுட்டேஜ் இல்லாமல் இந்த மாதிரி தகவல் வெளியில் வராது. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், அந்த கொடிக்கம்ப பிரச்சனையில் இதே மாதிரி தான் பிரச்சனையாச்சு. கொடிக்கம்பம் பிரச்சனையில் ஒரு கொடி ஒரு ஒரு வந்து கம்பத்தை நடக்கூடாதுங்கிறாங்க, போலீஸ் சொன்னதுக்கு அப்புறமே நடுறாங்க. இதில் என்னன்னா பொய் சொன்னாலும் பொருந்த சொல்லணும்பாங்கல்ல. அன்னைக்கு என்ன நடந்தது கொடிக்கம்ப பிரச்சனையில், அந்த கொடிக்கம்ப பிரச்சனையில் காவல்துறை வந்து எல்லாத்தையும் அழைச்சிட்டு போகிறாங்க. அங்கே மகளிர் அணி எல்லாம் வந்திருக்காங்க, எல்லாம் ஃபுல் மேக்கப். அப்போ தான் நமக்கே ஒரு சந்தேகம், என்னங்க காவல்துறை பன்னெண்டு மணிக்கு அரெஸ்ட் பண்ணுறாங்க, எல்லாரும் ஃபுல் மேக்கப்பில் வந்திருக்காங்க, ஆண்களும் பெண்களும் அப்படின்னு பார்த்தா இல்லைங்க எல்லாம் செட்டப் தான், ஏற்கனவே எல்லாம் வந்துருங்க, அரெஸ்ட் ஆகுங்க. ஜி வீட்டுக்கு முன்னாடியே நம்ம வந்து ஒரு கொடி ஏற்ற முடியலன்னா அப்புறம் நம்ம நம்ம என்னது பாரத மாதாக்கி ஜெயங்கிறதுல என்ன அர்த்தம் அப்படின்ட்டு இது பண்ணது ஃபுல்லாக இவர் தான். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா ஒரு பிரதமர் மோடியுடைய விழாவில் வந்து பங்கேற்பதற்கு ஆட்கள் ஆட்கள் ஆட்களெல்லாம் கூட்டு வரணும், அதுக்கு பெரிய அளவுக்கு இவர் பணம் கொடுத்தாரு ஒரு லேடிக்கிட்ட. அந்த லேடி சரியாக கூட்டு வரலங்கிறதுக்காக இவருடைய ஆட்கள் வீட்டில் போய் அடித்து அந்த அந்த லேடி வந்து இவர் மேலே கம்ப்ளைண்ட், ஏற்கனவே எஃப்ஐஆர் ஆயிருக்கு, அதுலேயே தலைமறைவாக இருந்தார். அப்போவே திமுக கவர்மெண்ட் ரூட்டு ரூட்டு போட்டாங்க. இன்னொரு பக்கம் எடப்பாடி வளை வளை வளைந்து நெளிந்து உருண்டு பதவியை பெற்றவர் யார், அவர்களெல்லாம் வந்து annamalaiயை எதிர்க்கக்கூடாதுன்னு ட்வீட் போட்டவர் இவர். அப்போ எடப்பாடியும் சும்மா இருப்பாராங்க, எடப்பாடியும் ஒரு சிசி பொலிட்டீஷியன், அவர் என்ன பண்ணுவார், எப்போ எப்போன்னு காத்துட்டு இருந்தாங்க. இப்போ திமுக என்ன நினைக்குது, எப்போ சமயம் பார்த்து உள்ள வைக்கணும், அது வரை பொறுமையாக இருக்கணும், அமைதியாக இருப்போம். ஏன்னா இன்னைக்கு என்ன சிக்கல்னா இதில் வந்து annamalaiயை டேமேஜ் பண்ண முடியாது. ஏன்னா annamalai தான் தெளிவாக சொல்லிட்டாரே, இப்போ இன்னொரு சில பேர் சொல்கிறாங்க, இல்லைங்க அங்கே வந்து நம்ம பேர் என்னது அந்த ரிசப்ஷன்லேருந்து ஃபோன் வரும்போது ஃபோனில் ரெக்கார்ட் பண்ணுவாங்க, அதனால் வந்து இல்லை இல்லைங்க அவரை தூக்கி உள்ளே வைங்க அப்படின்னு சும்மா சொல்லியிருக்கலான்னு நம்ம விசாரிச்சிருக்கோம். அப்படிலாம் இல்லைங்க, டைம் சரியில்லை. annamalai அவர்கள் இந்த செய்தியை கேட்டு ரொம்ப டென்ஷன் ஆகி போயிட்டாரு. இந்த மாதிரி தேவையில்லாமல் கட்சிக்கு பேருக்கு எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் அவர் தான் முதல்ல சொன்னதான், நீங்கள் முதல்ல தூக்கி உள்ளே வச்சிருங்க நீங்கள். இந்த தகவல் தெரிஞ்ச உடனே அதாவது என்னென்னா, இந்த சிறைக்கு சென்று பிஜேபியை வளர்த்த ஒரு எப்படி சொல்கிறீங்க, ஒரு தேசபக்தி உள்ள ஒரு மனிதருக்கு இந்த நிலைமையா அப்படிங்கிற அளவுக்கு அங்கே அந்த பக்கம் புலம்பிட்டு இருக்காங்களே. என்னென்னா தேசபக்தினாவே பிஜேபி தான். தேசபக்தியில பிஜேபிக்காக கடுமையாக உழைத்த அந்த ரெட்டி பிரமுகருக்கு இந்த நிலைமையான அவர்கள் ஆதரவாளர்கள். நீங்கள் ஒன்றும் அவருக்கு ஆதரவாளர்கள் இருக்காங்களான்னு கேட்கக்கூடாது, அவருக்கு ஆதரவாளர்கள் இருக்காங்க. ஏன்னா ஆருத்ரா விஷயமாகட்டும், பெரிய பெரிய இந்த கட்டிங் விஷயமாகட்டும், தமிழகம் முழுக்க மரம் நடுறோம்னு சொல்லிட்டு அதில் ஒரு அதில் அதில் ஒரு ட்ரஸ்ட் வச்சு அதில் ஒரு பெரிய கட்டிங். இன்னும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அந்த நடைப்பயணம் பயணம் போது பிஜேபியில் இருக்க தொழிலதிபர்கள்ட்டே போயிட்டு ஐநூறு பேரை நடைப்பயணத்துக்கு கூப்பிட்டுவாங்க, இல்லை கட்டிங் கொடுங்கன்னு கேட்டு அவங்க வந்து சரிங்க நான் ஆள் அனுப்புகிறோம்னா ஆள் அனுப்ப முடியாது, கட்டிங்கும் தரணும்னு சொல்லி அவர் தலைமைக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்து இது பெரிய செய்தியாகி, இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா தொழிலதிபர்கள் அப்படின்னா இவர் பேரை கேட்டாலே வேற கொடுக்க மாட்டாங்க பணம். போன தேர்தல் அதனால தான் பணம் கொடுக்கல, அதுக்கப்புறம் கேடி ராகவன் மூலியமாக தான் பணமே வந்தது. இப்படி பல புலம்பல்கள். இதெல்லாம் தாண்டி இதை பெருசாக ஆக்குறது சரி மீடியாவுக்கு எப்படி வந்ததுன்னா, இது ஒரு பக்கம் மீடியா, எல்லாத்தையும் தாண்டி மீடியா வெளிச்சத்துக்கு வந்ததே பிஜேபி தான். ஏன்னா பிஜேபியில் தான் வந்து ஆடியோ வீடியோனாவே உங்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டிலே ஆடியோ வீடியோனா பிஜேபி தான். அந்த பிஜேபி அப்படிங்கிறது அவர்களுள்ள எதிர்ப்பு கோஷ்டி, அவங்கெல்லாம் இதை பெரிய வைரல் ஆக்கிட்டு இருக்காங்க பாருங்க இதாயிடுச்சுன்னு. அதுக்கப்புறம் பார்த்தா annamalai ஜிக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லைன்னு அப்படியே ஆஃப் ஆயிடுச்சு. ஒருவேளை annamalai இவருக்கு ஆதரவாக பேசியிருந்தால் இந்த பிரச்சனை பெருசாக இருக்கும். annamalai ஜிக்கு இவருக்கு சண்டைன்னு தெரிஞ்ச உடனே சரி வேணாம் இதை பெருசு பண்ண வேணாம், ஏன்னா annamalai தான் கை விட்டாரு. இப்போ என்ன சொல்கிறாங்க, என்னங்க ஒரு கொடிக்கம்பும் கொடியை ஏற்றணும், நம்ம பிஜேபி கொடி ஏற்றணுங்கிறதுக்காக சிறையெல்லாம் போயிட்டு அவங்க குடும்பம் அவ்வளோ கஷ்டப்பட்டது, பொருளாதார ரீதியிலையும் வீக்காக இருக்காரு, இந்த நேரத்தில் annamalai கை விட்டுட்டாரே, இப்படி சொல்லலாமா இந்த வார்த்தையை, அண்ணனுக்காக நான் எவ்வளோ பண்ணியிருப்பேன், இந்த வார்த்தையை சொல்லிட்டாரு. ஏன்னா annamalai அவர்கள் ஃபோனே எடுக்கலை. அதுதான் வெளியில் இப்போ டாபிக். நம்ம என்ன சொல்கிறோம்னா, பொது வாழ்க்கையில் வரும்போது வந்து வெளியில் போகும்போது ரொம்ப ரொம்ப இப்போல்லாம் எல்லா இடத்துலையும் இப்போ முதலமைச்சர் சொல்கிற மாதிரி எல்லா இடத்துலையும் கேமரா இருக்குது. குறைஞ்சபட்சம் இதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் வெளியில் போகும்போது இதெல்லாம் பண்ணீங்கன்னா பொலிட்டிக்கலில் ஷைன் ஆகுறது ரொம்ப கஷ்டம். இந்த மாதிரி சில பேர் பண்ணுறதுனால ஒரு கட்சிக்கே கெட்ட பேர். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா பிஜேபியில் சொல்கிற மாதிரி, ஆமாங்க இவரை மாதிரி ஆளெல்லாம் இந்த அளவுக்கு தூக்கி நிறுத்தினது யார், இதுக்கு முன்னாடி கட்சி ஆஃபீஸில் இந்த மாதிரிலாம் நடந்திருக்கா அப்படின்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் இதை விட மோசமாலாம் நடந்துக்குது பிஜேபியில். பிஜேபியில் இருக்கக்கூடிய ஒரு தலைவர், அது வந்து என்னென்னா சொல்கிறதுக்கே அந்த அளவுக்கு ஒரு பெரிய கஷ்டமான விஷயம், என்னால் அதை சொல்ல முடியல. ஒரு நாள் இதெல்லாம் அப்போவே போட்டாங்க. அவர் இப்போ ஒரு பெரிய போஸ்ட்டில் இருக்கார்.
அது வந்து அந்த அளவுக்கு மோசமான விஷயங்கள் நடந்திருக்குது, நடக்காமலாம் இல்லை. என்ன ஒன்று, அவர் தலைவராக இருக்கார், பெரிய தலைவர் ஆகிட்டார். இப்போ இவர் வந்து இப்போ தான் வளர்ந்து வர தலைவர், கொஞ்சம் பிரச்சனை. இப்போ என்ன சொல்கிறாங்க, கட்டிங் பிரச்சனை என்னென்னா ஏகப்பட்ட இடத்துல போய் தங்கிட்டு ரூமுக்கு வாடகை கொடுக்கறதில்ல. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி விஷயம், இப்போ ரூமில் என்ன கேட்குறாங்க அந்த சொன்னவங்க, சார் ரூமுக்கு தான் வாடகை கொடுக்கறத தொடர்ந்து இந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காரு, என்ன பண்ணுறதுன்னு இருந்தோம். தேவையில்லாமல் கீழே வந்து மற்றவங்கள டிஸ்டர்ப் பண்ணால் இது வந்து பொது வழியில் வந்த பிறகு சரியான நேரம் பார்த்தோம் சார், இதுதான் சரியான நேரம். இப்போ இனிமேல் போய் தங்கினால் வெளியிலே நாங்கள் இனிமேல் தங்க உங்களுக்கு இடம் இல்லைன்னு சொல்லிடுவோம். ஏன்னா அதான் தலைமையை சொல்லிடுச்சு, அவரை கை விட்டுருங்கன்னு சொல்லி. திமுக என்ன நினைக்கும், சரி ரைட்டு வழி வந்து மாட்டியாச்சு ஒரு கேஸு, ஏற்கனவே வந்து மொத்தமாக ஒருத்தரை உள்ள தள்ளிட்டு நிறைய கேஸ் எதிர்பார்ப்பாங்களா, அதான் கேஸ் தான் கொடுத்துட்டாங்களே, ஃபுட்டேஜ் இருக்குதே, இது ஒன்றே போதுமே, கலாட்டா பண்ணாருன்னு உள்ளத்துக்கு வச்சிடலாம், சரி ரைட் எப்போ வைக்கலாம் அப்படின்னு திமுகவும் பொறுமை காத்துட்டு இருக்கிறார்கள். கை விட்டு விட்டார் annamalaiங்கிறது தான் இப்போ பெருசாக கமலாலயத்தில் ஓடிட்டு இருக்குது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க அண்ட் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.